நம்ம கார்த்திக் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இப்படி வந்து போயினா நம்ம கௌதமும் இலக்கியாவும் அவரை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து போயினா எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து போயினா குடிச்சிருக்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் எங்க போயிருந்தாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயமே. அதாவது நம்ம கௌதம் கிட்ட வந்து போயினா நடந்தது எல்லாத்தையுமே சொல்லும்போது அவர் வந்து போயினா பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாங்க. இங்க நடந்த பிரச்சனையை வந்து போயினா எப்படியோ சமாளிச்சுட்டு நம்ம கார்த்திக்கை கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்குறாங்க. கடைசியில நம்ம கார்த்திக் எங்க போயிருந்தாரு, என்னென்னலாம் வந்து போயினா நடந்துச்சு, அது எல்லாத்தையுமே வந்து சொல்லி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து போயினா நம்ம கௌதமுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து போயினா அவங்க ரிலாக்ஸாக வந்து போயினா போயிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பாட்டு கொஞ்ச நேரம் வந்து போயினா ரிலாக்ஸ் ஆகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயினா இங்கே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவுக்கு ரிங்கெல்லாம் கிஃப்ட்லாம் கொடுத்து ரொம்பவே வந்து போயினா சந்தோஷப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கே போனாலும் இந்த பிரச்சனை வந்து போயினா நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் துரத்திட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ ரொம்பவே வந்து போயினா மிகப்பெரிய பிரச்சனையா பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அவரை வந்து போயினா அந்த அங்கே வேலை செய்யற பையன் வந்து போயினா பிடிச்சி அடிச்சு கடைசியில் அதுவே வந்து போயினா ஒரு பெரிய சீனாகி போயிடுது. கடைசியில் நம்ம கௌதமும் இலக்கியாவும் தான் காப்பாற்றி அந்த பிரச்சனையை வந்து போயினா சால்வ் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்துட்டு நான் மொத்தமாக ஏமாந்துட்டேனே, நான் எல்லாத்தையும் வந்து போயினா இப்போ பறி கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அஞ்சலி வந்து போயினா நான் வந்து எவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஆனால் இப்போதான் எல்லாமே தெரிய வருது. அஞ்சலி எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள வந்தா, அந்த கர்ப்ப விஷயத்தை எதுக்காக மறைச்சா அப்படின்றது எல்லாமே வந்து போயினா டோட்டலாகவே எனக்கு இப்போதான் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை நம்ம கௌதம்க்கு வந்து போயினா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. டேய் என்னடா சொல்ற, உனக்கு இந்த பழக்கமே, அதாவது குடிக்கிற பழக்கமே கிடைக்காது, நீ எப்படா வந்து போயினா போயிட்டு சரக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து எப்படா அடிச்ச அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் கடைசியில் வந்து போயினா நானா அடிக்கல, என்னை வந்து போயினா வலுக்கட்டாயமாக ஊற்றி விட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து போயினா இப்போ அந்த எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக நம்ம கார்த்திக் வந்து போயிருக்காரு. அங்கே நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த எஸ்எஸ்கேவை பார்த்து நீங்க தான் வந்து போயினா அஞ்சலியை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அஞ்சலியை பற்றின ரகசியம் எல்லாமே உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீங்கள் வந்து போயினா என்னை இத்தனை நாளாக ஏமாத்திட்டு இருந்தீங்களே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அஞ்சலியை பற்றி எங்களுக்கு எப்போவோ தெரியும், அஞ்சலி வந்து போயினா உங்கள் வீட்டில் எதுக்காக இருக்கா அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் முக்கியமான விஷயம் வந்து போயினா நீ நோட் பண்ண வேண்டியது ஒன்று இருக்குது. அதாவது இந்த பத்திரத்தில் வந்து போயினா நீ ஆல்ரெடி கையெழுத்து போட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பத்திரத்தை வந்து போயினா காட்ட ஆரம்பிச்சாங்க. அதில் நம்ம கார்த்திக் மட்டும் கையெழுத்து போடல, நம்ம கௌதம் ஆல்ரெடி போட்டிருக்காரு. அதை எல்லாத்தையுமே பார்த்த கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இது என்ன பத்திரம், இந்த பத்திரம் எப்படி உங்க கையில கிடைச்சது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் இப்போ இது எல்லாத்தையுமே உன் பொண்டாட்டி தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தா, இதுக்கப்புறம் வந்து போயினா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த பத்திரத்துல எழுதியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அந்த சொத்துல அஞ்சலிக்கும் பங்கு இருக்கு அப்படின்றது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு வந்து போயினா அதில் 50% வந்து போயினா பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்ம கார்த்திக் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையுமே உன் பொண்டாட்டி பிளான் பண்ணி தான் பண்ணா, இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும், அதனால தான் முன்கூட்டியே வந்து போயினா உங்ககிட்ட இருந்து இந்த ஒரு சைனை அஞ்சலி ஏமாத்தி வாங்கியிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த ஒரு ஏமாற்றத்தையும் தாங்க முடியாம தான் நம்ம கார்த்திக் வந்து போயினா குடிச்சதா நம்ம கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் சொல்றாங்க. இதை கேட்டு கௌதமும் இலக்கியாவும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.